ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துயரங்களை துடைக்கும் வராகி அம்மன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பலரும் வந்து வராகி அம்மனை வந்து வீட்டில் வந்து சிலையாகவோ படமாகவோ வைத்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலர் வந்து ஆலயத்துக்கு சென்றும் வழிபாடு செய்வார்கள். இப்படி நாம் எந்த ரூபத்தில் வராகி அம்மனை வழிபாடு செய்தாலும் அவருடைய நன்மையுடன் வந்து நமக்கு வேண்டுதல் வந்து நிறைவேற்றக்கூடிய தாயாகத்தான் திகழ்கிறார். அப்படிப்பட்ட தாயின் அருளை வந்து முழுமையாக பெறுவதற்கு அகத்திய மாமுனிவர் கூறிய ஒரு அற்புதமான மந்திரம் ஒன்று இருக்கிறது. இந்த மந்திரத்தை வந்து தொடர்ச்சியாக வந்து 48 நாட்கள் வந்து 108 முறை வந்து என்ற வீதம் வந்து நாம் கூறும் பொழுதும் வராகி அம்மனின் அருள் நமக்கு கிடைப்பதோடு நம் வாழ்வில் இருக்கக்கூடிய துயரங்களும் நீங்கும். அதே சமயம் வந்து நம்மளுடைய வேண்டுதல்களும் நிறைவேறும். உங்களுடைய சந்திராட்சமம் இல்லாத நாளாக பார்த்து இந்த பூஜை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். வீட்டில் வந்து வராகி அம்மனின் சிலை இருக்கும் பட்சத்தில் அந்த சிலைக்கு வந்து சுத்தமான தண்ணீரால் வந்து அபிஷேகம் செய்யுங்கள். பிறகு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து கருங்குவளை அல்லது நித்திய மல்லி அப்படின்னு சொல்லி 2 மலர்கள் இது அதில் ஏதாவது ஒரு மலரை வந்து வைத்து வழிபாடு செய்யுங்கள். அதே போல் வந்து அம்மனுக்கு வந்து கருநீலம் அல்லது நீல நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை வந்து அணிவிச்சு தாளம்பு தூபம் காட்டி தாளம்பு குங்குமத்தால் வந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். அதே போல் அம்மனுக்கு தீபம் ஏற்றும் பொழுது வந்து தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் வந்து 2 கிராம்பு சிறிதளவு வந்து பச்சை கைப்பொருத்தை வந்து சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக பருப்பு வடை, கிழங்கு வகைகள் அல்லது தயிர் சாதம் இதில் வந்து ஏதாவது ஒன்றை நீங்கள் வைத்து இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் சிலையோ படமே எதுவுமே இல்லாதவங்க வந்து ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அம்மனுக்கு முன்பாக ஒரு தேங்காயை உடைத்து அதற்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி 2 பஞ்சு திரிகள் ஒன்றாக சேர்த்து போட்டு தீபம் ஏற்றுங்கள். இப்படி தீபம் ஏற்றி முடிந்த பிறகு அங்கேயே வந்து அமர்ந்து அந்த வராகி அம்மனின் முன்பாக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். அதாவது மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் வாம் வராகி நம, ஓம் வ்ரூம் சாம் வராகி கன் காயே நமக, ஓம் வாம் வராகி நம, ஓம் ஃப்ரூம் ஷாம் வராகி கன் காய நம அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அகத்திய முனிவர் அருளிய இந்த அற்புதமான மந்திரத்தை நாம் தினமும் உச்சரித்து வராகி அம்மனின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற்று நலமுடன் வாழணும் அப்படின்னு சொல்கிற அந்த தகவலோடு வந்து இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவை நான் முடிக்கிறேன். இன்றைக்கு கதைச்ச ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றொரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.